ஜாஃபர் சாதிக் இருக்கார் இல்லையா, உங்களுக்கெல்லாம் மறந்தே போயிருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக நிர்வாகி, போதைப் பொருள் கடத்தலில் இடியிடம் சிக்கிய திமுக நிர்வாகி தான் வந்து நம்ம ஜாஃபர் சாதிக்கு. அந்த ஜாஃபர் சாதிக்கை இடி விசாரிச்சதுல ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி என்னப்பா ஒரு திடுக்கிடும் தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்த இந்த போதைப் பொருளால் வந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு தமிழக பாடநூல் கழகம் மறைமுகமாக உதவி செய்திருக்கிறது. அதாவது இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு தமிழக பாடநூல் கழகத்தை பயன்படுத்தி இருக்கிறார் ஜாஃபர் சாதிக். தமிழக பாடநூல் கழகம் யார் கண்ட்ரோலில் இருக்கு? திமுக கண்ட்ரோலில் இருக்கு. அப்போ திமுகவுக்கு தெரியாம, திமுகவோட நாலேஜுக்கு வராம, அந்த முதல் குடும்பத்தோட நாலேஜுக்கு வராம இந்த வேலையெல்லாம் நடந்திருக்கும்னு நம்புறீங்க நீங்க? கிடையாது. அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. சிறு துரு.